சார்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றி இரண்டு தமிழாசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா. தலைமையேற்றிருக்கக்கூடிய என் அன்பிற்கினிய மாமா நகர்மன்ற தலைவர் துரையானந்த் அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பு அண்ணன் நகர் திமுக இலக்கிய அமைப்பாளர் முத்துக்கண்ணன் அவர்களுக்கும், மேலும் தமிழாசிரியர்களுக்கு விருது வழங்கி வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இருக்காவிட்டாலும் அவருடைய உள்ளத்தில் நம்முடைய விருது வழங்கும் நிகழ்வு அவர் எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பேரன்பிற்கும் பெருமரியாதைக்குரிய அப்பா கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களுக்கும், இலக்கிய அணியினுடைய மாநில துணைத் தலைவர் பேரன்பிற்குரிய எனது அப்பா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் கழக இலக்கிய அணி புரவலர் என் பேரன்பிற்கும் பெருமரியாதைக்குரிய அப்பா மு தென்னவன் அவர்களுக்கும், மேலும் நகர திராவிட நகரத்தில் உள்ள இலக்கிய அணி சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும், புகைப்பட கலைஞர் நிர்வாகிகளுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் என் உயிருக்கும் நிகர் என்று இந்த இடத்தில் என்னுடைய தமிழ் ஆசிரியர்களை பார்க்கும் பொழுது மிகுந்த பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் எண்ணற்ற பிள்ளைகளை தமிழை ஊட்டி வளர்த்த பெருமை இங்கு அமர்ந்துள்ள அனைத்து தமிழாசிரியர்களுக்கும் இருக்கிறது. அதனால் முதலில் அவர்களை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழுக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு? எதனால் தமிழாசிரியர்களுக்கு கலைஞர் விருது என்று கேட்டால், கலைஞரை காலத்தை வென்ற ஒரு நாயகன் என்று சொல்லலாம். ஒரு விளையாட்டு வீரனோடு கலைஞரை ஒப்பிடலாம். என்ன விளையாட்டு வீரனோடு கலைஞரை ஒப்பிடுகிறார்கள் என்றால், ஒரு விளையாட்டு வீரனுக்கு இலக்கு இருக்கும். ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் பொழுது நாம் வெற்றியடைந்து விடலாம் என்ற எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் முதலிடத்தை பெறுவதை விட எவ்வளவு நேரத்தில் நாம் அங்கு சென்றிருக்கிறோம் என்று முதலிடத்தை பிடித்தாலும் அந்த வென்ற வீரன் பார்ப்பது அந்த நேரத்தை தான். அதைத்தான் கலைஞர் அவர்களும் ஒப்பிட வேண்டும். ஏனென்று சொன்னால், கலைஞர் அவர்கள் காலத்தை வென்ற நாயகன் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், அவர் அவர் ஆட்சி காலத்தில் இருந்தாலும் சரி, அவர் பணி நேரத்தில் இருந்தாலும் சரி, மக்களுக்கு எந்த காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நினைத்து நினைத்து செயலாற்றி கொண்டிருப்பவர். எதற்காக தமிழோடு கலைஞரை ஒப்பிடுகிறோம்? பதினான்கு வயது பதினான்கு வயதில் பதாகையை தூக்கி கொண்டு இந்தியே வெளியே போ, கட்டாய இந்தியே வெளியே போ என்று தமிழை தூக்கி நிறுத்தியவர் கலைஞர் அவர்கள்.
பெரியாரினுடைய பெருந்தொண்டன் பாரதிதாசன் பாடியதை சொல்ல வேண்டும் என்றால், இந்திக்கு இங்கே ஆதிக்கமாம் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த போதும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ, விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அதை ஈழத் தமிழர்கள் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை தந்திடுவோரை ஈனர்களை காரி உமிழ்ந்திடுவோம் என்று பாரதிதாசன் பாடிய பாடல் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இன்று இந்த விருதினை தமிழாசிரியர்கள் நீங்கள் வாங்குகிறீர்கள் என்று சொன்னால் தமிழினுடைய பெருமை என்னென்றும் எப்படி ஒருவரை வாழ்த்தும் பொழுது அன்னை தமிழ் போல நீடு வாழ்க என்று கூறுகிறோமோ அதுபோல ஒரு மொழியை பெயரில் தாங்கி இருக்கிறது தமிழ். எப்படி எங்குமே ஆங்கிலம் ஒரு மொழியாக இருக்கிறது, ஹிந்தி ஒரு மொழியாக இருக்கிறது, பெயரில் தாங்கியதில்லை. ஆங்கில அழகன், ஆங்கில செல்வன் என்றாவது பெயர் இருக்கிறதா? இல்லை. ஆனால் நம் தாய்மொழியை நம் பெயரோடு தாங்கி இருப்பது நம்முடைய அன்னை தமிழ்நாட்டில் தான். ஏனென்று சொன்னால் தமிழ் மொழி, தமிழழகன், தமிழரசி, தமிழழகி என்று தமிழில் நம் தாய்மொழியை பெயரோடு சேர்த்திருக்கக்கூடிய பெருமை நம் தமிழ் மொழிக்கு இருக்கிறது. எத்தனை இலக்கியங்கள், எத்தனை இலக்கணங்கள், எத்தனை புதினங்கள், நாவல்கள், புணர்ச்சிகள் என்று எண்ணிலடங்காமல் தமிழுக்கு பெருமை இருக்கிறது. இந்த பெருமையெல்லாம் ஆசிரியர்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய தமிழாசிரியர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த விருதை கலைஞர் விருதை பெறுவதில் என் ஆசிரியர்கள் பெருமைப்படுவதில் அந்த எல்லையில்லாத மகிழ்ச்சியை இந்த இடத்தில் நானும் உணர்கிறேன். தமிழ் மொழி மென்மேலும் பெருக வேண்டும், வளர வேண்டும், நீட்சியடைய வேண்டும் என்று எண்ணற்ற தமிழ் சிந்தனையாளர்கள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து தமிழ் இன்னும் வருங்கால தலைமுறைக்கு நியமிக்க வேண்டும், அவர்கள் நீடு வாழ வேண்டும், இந்த மொழி நீட்சி அடைய வேண்டும் என்று நேசிப்பதில் தமிழாசிரியர்களுக்கும் பங்கு உண்டு. அதனால் இந்த இடத்தில் நீங்கள் இந்த விருதை பெறுவதில் மிக்க மகிழ்வோடு எவ்வளவு உணர்கிறீர்களோ அதே போல இந்த மேடையில் இருக்கக்கூடிய நாங்களும் அதை உணர்கிறோம். அதில் கலைஞர் விருதை நீங்கள் பெறுவதில் மிகுந்த பெருமை அடைய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த புறத்தில் வள்ளுவன் இருக்கிறார், அந்த புறத்தில் கண்ணகி இருக்கிறார். வள்ளுவனுக்கு நூற்றி முப்பத்தி மூன்று அடியில் வானுயர சிலை அமைத்து பெருமை நடத்தினார். செம்மொழி என்ற தகுதியை உருவாக்கினார். விவேகானந்தர் பாறை அறிந்திருப்பீர்கள். கன்னியாகுமரியில் கன்னியாகுமரிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் விவேகானந்தர் பாறை அங்கு இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், வள்ளுவன் வருவதற்கு முன்னால். ஆனால் கலைஞர் யோசித்தார். ஏனென்றால் விவேகானந்தரையும் எந்த அளவிற்கு கொண்டு போக வேண்டுமோ என்று அந்த அளவிற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். நான் அதனை உள்கொண்டு வரவில்லை. இருந்தாலும் கலைஞர் அந்த இடத்தில் யோசித்தார். என்ன யோசித்தார் தெரியுமா? தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழினுடைய குமரிக்கண்டம் உருவானது இந்த கன்னியாகுமரி கடலிலே என்ற எண்ணத்தில் ஒரு குமரிக்கண்டத்தில் தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், ஆதித்தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற அடையாளம் குமரி கடலில் இருக்கிறது என்ற ஆய்வை மேற்கொண்டு தமிழுக்கு இந்த கன்னியாகுமரியில் ஒரு சிலை இருக்க வேண்டும். அந்த சிலை யாருடையதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், வாழ்வியல் நெறிமுறையை ஈரடியில் நம் உலகிற்கு அறிய செய்த வள்ளுவனுடைய சிலை அங்கு இருக்க வேண்டும். அது என் மக்கள் அவர் உட்கார்ந்த நிலையில் பார்க்கக்கூடாது. நூற்றி முப்பத்தி மூன்று அடியில் அவர் நின்ற நிலையில் தமிழுக்கு பெருமை சேர்த்த வள்ளுவனினுடைய அடையாளத்தை ஒரு இடத்தில் கொண்டு வந்து சேர்த்த பெருமை கலைஞருக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கட்சியாக இருக்கலாம், ஆனால் ஆசிரியர்கள் முன்னிலையில் உங்களிடத்தில் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் இன்று நகர் இலக்கிய அணி சார்பாக இந்த ஒரு விருது வழங்கும் விழா நடத்துகிறது. ஏன் என்று சொன்னால், எழுத்தாளர்கள், ஒரு கல்வியாளர்கள், அரசாங்க அதிகாரிகள், எண்ணற்ற ஒரு அறிவியலாளர்கள், அவர்களை மிகைப்படுத்தி தூக்கி நிறுத்துவது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். வேற யாரும் இதை செய்ய முடியாது. அதனால்தான் இப்படிப்பட்ட ஒரு விழா என்பது திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்திருக்கிறது. ஆகையால் அந்த புறத்தில் சிலப்பதிகாரத்தில் கண்ணகி அவர்களுடைய சிலை, இதெல்லாம் எதற்காக என்று சொன்னால் நம் வருங்கால தலைமுறையினர் ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், புறநானூறு, அகநானூறு என்று எல்லா இலக்கணங்களையும் எல்லா காப்பியங்களையும் என் பிள்ளைகள் தவற விட்டு விடக் கூடாது.
மீட்டிங்ல இருக்கோம்மா, மீட்டிங்ல மீட்டிங்ல இருக்கோம்.
எல்லாவற்றிற்கும் சண்டை நடந்திருக்கிறது. நம் உறவினர்களுக்கு இடையில் சண்டை நடக்கிறது, எல்லா இடத்திலையும் சண்டை போட்டிருப்போம்.
மீட்டிங்ல இருக்கோம். அப்புறம் பேசிக்கலாம். ஒரு மணிக்கு மேல பேச.
ஆனால் ஒரு மொழிக்காக யுத்தம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அது இங்கு மட்டும்தான். இருபத்தி ஒரு வயது, பத்தொன்பது வயது என்று தன் உயிரை மொழிக்காக தியாகம் செய்த ஈக மறவர்கள் இந்த பூமியில் மட்டும்தான், இந்த அன்னை தமிழ் மண்ணில் மட்டும்தான் மாண்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் மாண்டு போகவில்லை. ஏன் என்று சொன்னால் அவர்கள் விட்டு சென்ற உயிரை விட்டு சென்ற நம் மொழியை காக்க வேண்டும் என்று நினைத்த அவர்கள் இன்று இத்தனை தமிழாசிரியர்கள், இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இதை அந்த ஈக மறவர்கள், நீங்கள் வருங்கால தலைமுறையினரை நம் மொழியை காப்பாற்ற வேண்டும், நம் மொழியை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நாம் இந்த இடத்தில் தமிழை கொண்டு சேர்க்கிறோம், தமிழை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். தமிழ் மொழியில் உள்ள இலக்கிய இலக்கணங்கள், மாத்திரைகள், புணர்ச்சிகள் எல்லாவற்றையும் என் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம் என்ற பெருமிதத்தோடு கர்வத்தோடு என் தமிழாசிரியர்கள் இந்த இடத்தில் விருதை வாங்குவதில் பேரன்பும் பெருமகிழ்வும் அடைந்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.